தமிழ்நாட்டில் முதல் முறையாக சென்னை ராமபுரத்தில் உள்ள எஸ்ஆர்எம் பிரைம் மருத்துவமனையில் நியோவஜினல் ஃபிஸ்துலாவை மூடுவதற்கு மலக்குடலுக்கும் நியோவோஜினாவிற்கும் இடையிலான ஒரு அசாதாரண அறுவை சிகிச்சை செய்து சாதனை. இருபத்தி இரண்டு வயது திருநங்கையின் நியோவஜினா மூலம் பிளாடர்ஸ் மற்றும் மலப்பொருட்களை கடந்து சென்றது. மற்ற இடங்களில் பாலினத்தை உறுதிப்படுத்தும் அறுவை சிகிச்சை. குறைந்த ஆக்கிரமிப்பு எண்டோஸ்கோபிக் டே கேர் செயல்முறையானது மோசமான பொருளாதார பின்னணியிலிருந்து நோயாளிக்கு பெரிய திறந்த வயிற்று அறுவை சிகிச்சையின் தேவையை தவிர்க்க உதவியது. மருத்துவ முன்னணி மற்றும் மூத்த ஆலோசகர் டாக்டர் அருள் பிரகாஷ் மற்றும் டாக்டர் தருண் ஜே. ஜார்ஜ், மருத்துவ இரைப்பை குடல் டாக்டர் பால் திலீப் குமார், எஸ்ஆர்எம் பிரைம் மருத்துவமனையின் இயக்குனர் மருத்துவ சேவைகள் ஆகியோரின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த நடைமுறையை மேற்கொண்டனர்.
வணக்கம். அஹ் என் பேர் அருள் பிரகாஷ், குடல் நல மருத்துவர். நானும் டாக்டர் தருண் ஜார்ஜ் என்னோட கலீகும் இங்க இருக்கோம். இந்த நேரத்துல நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிற அஹ், நேரத்துல we did an innovative procedure. ஒரு நூதனமான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா, ஆம், ஒரு யங் டிரான்ஸ் கேர்ள், அவங்க வந்து அஹ், ஒரு சிக்மாய்ட் கோலன் வெஜினோபிளாஸ்டி அப்படிங்கிற ஒரு ஜெண்டர் அஃபர்மிங் சர்ஜரி ஒன்று அண்டர்வென்ட் பண்ணியிருக்காங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆம், அதுல ஏற்பட்ட சில சேஞ்சஸ்னால ஒரு குடலுக்கும் அந்த பிறப்புறுக்கும் சின்ன கம்யூனிகேஷன் மாதிரி வந்திருக்கு. அதை அடைக்கிறதுக்கான முயற்சிகள் தான் நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது பெருசா ஒர்க் அவுட் ஆகலைன்றதுனால ரெண்டாவது அதே மாதிரி பண்றதுக்கு பதிலாக சர்ஜரி பண்ணலாமா இல்லை எண்டோஸ்கோபி மூலமாவே திரும்ப செய்யலாமா அப்படிங்கிறப்போ, எண்டோஸ்கோபி மூலமாகவே ரொம்ப கஷ்டம் இல்லாம ஜென்டல் அனஸ்தீஷியால ரெண்டு எண்டோஸ்கோபி மூலமா உள்ள போய் அந்த ஹோலை கண்டுபிடிச்சு அது உள்ள ஒரு பேட்ச்னு ஒரு பொருள், அதாவது நம்ம செல் இன்னொரு செல்லோட சேர்ந்து வளர்றதுக்கு ஏதுவா ஏற்படுற ஒரு பேட்ச் உள்ள வச்சு ஒரு கிளிப் வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிளிப் வச்சு க்ளோஸ் பண்ணதுனால அந்த ரெண்டு பாதைக்கும் உள்ள கம்யூனிகேஷன் பிளாக் ஆயிடுச்சு. And that will help her to have a comfortable life ahead. So அந்த ஓட்டையை க்ளோஸ் பண்ணதுனால it will be helpful for them. இது வந்து சர்ஜரி மூலமா பண்ணாம எண்டோஸ்கோபி மூலமா ஒரு நியூவர் டெக்னிக் மூலமா பண்ணதுனால we thought we will send a message across. அதுக்காக தான் நம்ம இங்க குழுமி இருக்கோம். Thank you.
Yeah. Yeah, I, I'm Madangi. This is twenty-two years trans girl. So நான் என்னோட ஜெண்டர் கன்வர்ஷனுக்கு சிக்மாய்ட் கோலோ வெஜினோபிளாஸ்டி அப்படின்ற ஒரு சர்ஜரி பண்ணேன். இந்த சர்ஜரி மோஸ்ட்டாக டிரான்ஸ் உமன்ஸ் வந்துட்டு பண்ணக்கூடிய சர்ஜரி, அவங்களோட பாலின மாற்று அறுவைக்கு வந்துட்டு பண்ணுறக்கூடிய சர்ஜரி இது.
ஸோ இந்த சர்ஜரி பண் it's it's something advance surgery. I mean, நம்மளோட வயிறை ஓப்பன் பண்ணி சிக்மாய்ட் கோலன்னு சொல்லக்கூடிய குடல் பகுதி எடுத்து கன்செஷன் பண்ணி நமக்கு வெஜினல் கேனல் ரெடி பண்ணுற ஒரு சர்ஜரி. அது ப அது பண்ணி வித்தின் அ ஃபியூ மந்த்ஸில் I had a surgical complications. அப்போ நான் டாக்டர் மீட் பண்ணி எனக்கு அப்போ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா ஓடிஎஸ்சி கிளிப்பிங் வந்துட்டு போட்டாங்க. ஈவன் தோ அது அந்த ஓடிஎஸ்சி கிளிப்பிங் வந்துட்டு ரிசல்ட்ஸ் கொடுக்கல. So again after three months I had a same complications. So on that case நான் என்னோட மென்டார் அப்ரோச் பண்ணி மயூரா மேம் அப்ரோச் பண்ணும்போது எனக்கு டாக்டர்ஸ் வந்துட்டு தருண் ஜார்ஜ் சார் டாக்டர் ஒன்று எக்ஸாமைன் பண்ணாரு. எக்ஸாமைன் பண்ணக்கப்புறம் they have taken C T scans and M R I scans and they they have identified as a small fistulous communication opening is there into my vaginal canal. So அப்போ என்ன பண்ணாங்கன்னா சேம் ஓடிஎஸ்ஏ கிளிப்பிங் மட்டும் போட்டு க்ளோஸ் பண்ண வேண்டாம், அது கூட இன்னும் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம மெத்தட் போட்டு க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு they have introduced a new pericardial பேட்ச்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்துட்டு நியூவாக வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிட்டு after that we have to close the patch அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ that endoscopic மூலியமா ரெண்டு சைடுமே எண்டோஸ்கோபிக் மூலியமா பண்ணி they creating A P C procedure to create wound. After that they insert the patch. After that we have to close the clips. இந்த மூணு ப்ரொசீஜர் பண்ணி ஸோ எனக்கு ஜென்ரல் செடேஷன் கொடுத்து procedure was success uneventfully. So I hope it gives a better result. So that's it.
What's the message you are going to give to the community?
கம்யூனிட்டிக்கு என்ன சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் எங்களோட கம்யூனிட்டியில மெயினா சர்ஜரிக்கு தான் மெயினா எல்லாருமே வந்துட்டு பாடுபடுவாங்க. பட் எல்லாராலையும் வந்துட்டு இவ்வளோ காஸ்ட்டை வந்துட்டு பியர் பண்ண முடியாது. ஸோ நான் என்ன சொல்வேன்னா, பொறுமையா இருந்துட்டு பெஸ்ட்டான ஒரு சர்ஜரியை வந்துட்டு மேற்கொள்றது நல்லது.